வணக்கம். ஸ்ரீ மகநாயகர் துணை, ஸ்ரீ சிவந்தி விநாயகர் துணை. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. கைகேயி த தசரதரிடம் இரண்டு வரம் கேட்டார். அதுக்கு தசரதர் எப்பொழுது வேண்டாலும் கேள், நான் தருகிறேன் என்று கூறினார். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கைகேயி காத்திருந்தாள். ராமனை மகன் போல் பாவித்து அன்போடு வளர்த்து ஆளாக்கினாள். அதில் கூனி என்பவள் கைகேயிக்கு துணையாக இருந்தாள். தசரதன் ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று நாள் குறித்தான். நாளை பட்டாபிஷேகம் என்று கூறினான். அப்பொழுது அப்பொழுது கூனி அதை கேட்டாள். உடனே கைகேயிடம் போய், பரதன் தான் நாட்டை ஆள வேண்டும், ராமன் ஆண்டால் பரதன் தான் பரதன் பரதன் எல்லோரும் ராமனுக்கு அடிமையாகி விடுவார்கள், ஆதலால் பரதன் ஆள வேண்டும் என்று நீ உன் கணவரிடம் கேள் என்று தீய சொல்லை சொல்லிக் கொடுத்தாள். அப்பொழுது கைகேயி தன்னுடைய நன்மை தீமைகளை மறந்து தீய சொல் சொற்களுக்கு, கூனியின் சொற்களுக்கு அடிமையானாள். உடனே தன்னுடைய அலங்காரத்தை கலைத்து கோபத்தோடு அலங்க அலங்க அலங்கோலமாக கீழே படுத்திருந்தான். த தசரதன் தன் மகனுக்கு ராமருக்கு பட்டம் சூட்டப் போகிறேன் என்ற ஆனந்தத்தில் கையிலே கைகேயியை பார்க்க வந்தார். அப்பொழுது கைகேயி இருந்த கோலத்தை பார்த்து ராம தச தசரதர் அதிர்ந்து போனார். ஏன் இப்படி இருக்கிறாய் கைகேயி, உன் அலங்காரமெல்லாம் எங்கே என்று கேட்டார். அவள், சுவாமி, எனக்கு இரண்டு வரம் தருகிறேன் என்றீர்கள், இப்பொழுது எனக்கு இரண்டு வரம் தாருங்கள் என்று கூறினாள். என்ன வரம் கேட்கிறாய், வேண்டியதை கேள். நான் இப்பொழுது ராமரின் பட்டாபிஷேகத்துக்காக பட்டாபி பட்டாபிஷேகம் செய்வதற்காக அந்த ஆனந்தத்தில் இருக்கிறேன். நீ வேண்டியதை கேள் என்று கூறினார். அவள், முன்பு நீங்கள் இரண்டு வரம் தருகிறேன் என்று சொன்னீர்கள். இப்பொழுது ராமர் காட்டிற்கு செல்ல வேண்டும், பரதன் நாடாள வேண்டும், பதினாலு ஆண்டுகள் ராமர் வனவாசம் செய்ய வேண்டும். அதற்கு அந்த வரத்தை நீங்கள் தாருங்கள் என்று தச தசரதரிடம் கூறினார். அவர், வேறு ஏதாவது கேள், நீ இதை இதை கேட்காதே என்று கூறினார். இல்லை என்று ராமனை உடனே வர சொல்லி ராமர் வந்தார். தச தசரதன் இருந்த கோலத்தையும் கைகேயி இருந்ததையும் கேட்டு, அம்மா எதற்கும்மா என்னை வர சொன்னீர்கள் என்று கேட்டாள். ராமா, உன் அப்பா இரண்டு வரங்கள் தருகிறேன் என்று சொன்னார். இப்பொழுது நான் அந்த வரத்தை கேட்கிறேன். நீ பதினாலு ஆண்டுகள் காட்டில் வனவாசம் செய்ய வேண்டும். என் பரதன் உன் நாட்டை ஆள வேண்டும் என்று கூறினேன். உன் தந்தை தான் வரம் தந்தார். ரகுகுலத்தை நீ அந்த வார்த்தையை நீ காப்பாற்ற வேண்டும், நீ அதை செய் என்று கைகேயி கூறினாள். உடனே ராமர், அம்மா, தாயும் தந்தையும் சொல்வதை கேட்பதுதான் தமையனின் கடமை. ஆதலால் நீங்கள் சொல்வது எனக்கு தேவ வாக்கு. அப்பா, நீங்கள் கவலைப்படாதீர்கள். நான் அம்மாவின் சந்தோஷத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். காடா காடாள்வது என்பது சாதாரண விஷயமில்லை. ஞானிகளும் முனிவர்களும் சந்தித்து அவர்களுடன் உரையாடி பதினாலு ஆண்டுகள் சந்தோஷமாக கழிப்பேன். அதனால் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்பதை நான் மனதில் கொண்டு சந்தோஷமாக எனக்கு விடை கொடுங்கள் என்று கூறி காட்டிற்கு சென்றார். ஸ்ரீ ராமஜெயம். நன்றி.